எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Mumbai நகரம் நாட்டின் வணிக தலைநகராக இருந்தாலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் சைபர் குற்றங்கள் வேகமாக அதிகரித்து பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. இந்த காலத்தில் மட்டும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் இழந்த பணத்தொகை கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் என அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இதுவரை மீட்கப்பட்ட தொகை மிகச் சிறியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், தனிநபர் தொழில் செய்பவர்கள், சிறு வணிகர்கள் உள்ளிட்ட பலரும் மோசடிக்காரர்களின் வலையில் சிக்கியுள்ளனர். வங்கிகள் பாதுகாப்பு குறைகளை சரி செய்யாமல் பொறுப்பை துறந்து விடுவதால் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றம், போலீஸ் நிலையம் என போராட வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. கடந்த ஆண்டுகளில் மட்டும் நான்காயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு எஃப்ஐஆர்கள் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டு தொடர்பான மோசடிகளாகும். இதில் ஏடிஎம் மோசடி, ஓடிபி திருட்டு, சிம் ஸ்வாப், கார்டு குளோனிங் போன்ற முறைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை இழந்த நூற்று அறுபத்தோரு புள்ளி ஐந்து கோடி ரூபாயில் மீட்கப்பட்டிருப்பது வெறும் நான்கு புள்ளி எட்டு கோடி ரூபாய் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. சிசிடிவி உள்ள கடைகளில் கார்டு ஸ்வைப் செய்யும் போது பதிவான தகவல்களை பயன்படுத்தி அட்டைகள் குளோனிங் செய்யப்படும் சம்பவங்களும் அதிகரித்துள்ளது. பலர் புகார் அளித்தாலும் வங்கிகள் பணப்பரிமாற்றங்களை ரத்து செய்யும் நடவடிக்கையில் முனைப்பு காட்டவில்லை. மோசடி நடந்த மூன்று நாட்கள் கடந்தால் வங்கிகள் பொறுப்பு ஏற்காததும் மேலும் பிரச்சனையை சிக்கலாக்குகிறது. இதனால் பாதிக்கப்பட்டவர்களின் பணத்தை மீட்க வங்கிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.